அனுமன் அப்படிங்கிற ஒரு குரங்கு கடவுள் பூமியில் இருந்ததற்கான பூமியில் இருக்கும் மூணு ஆதாரங்கள். முதல்ல அனுமனோட உடல். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கதா உண்மையான அனுமனோட உடலாமா? அதாவது பலாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி அனுமனோட உடல் ஒரு இடத்துல பதிஞ்சிருக்கு. ஸோ அது அப்படியே ஒரு சிலை மாதிரி உருவாகியிருக்கு. அனுமன் இப்படி தான் இருப்பார், அனுமனோட உருவம் இதுதானே மக்கள் எல்லாம் இன்ன வரைக்கும் வணங்கிட்டு இருக்காங்க. இதை முதல்ல பார்க்கும்போது ஒரு உருவம் மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதில் வண்ணங்கள் பூச பூச அது ஒரு அனுமனோட உடலாவே வெளியில் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் இது அனுமனோட உடலாக மக்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, இப்போ நம்ம வாழ்கிற காலத்தில் அனுமனோட உண்மையான வீடியோ ஒருத்தர் எடுத்திருக்காரு. இமயமலைக்கு அவருக்கு போயிருக்காரு. அங்கே குகையில் ஒருத்தர் உட்காந்துருந்த பார்த்த இவர் தன்னோட மொபைலில் அங்கே இருக்கிறவரை ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு வீடியோவா. அப்போ அந்த இடத்துல அனுமனோட உருவம் ரெக்கார்ட் ஆயிருக்கு. வீட்டுக்கு வந்த பிறகு தான் அது உண்மையான அனுமன் உருவம்னு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. மூணாவது, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் அனுமனோட உண்மையான ஃபோட்டோ. இதை பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் அதே இமயமலையில தான் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ ஃபோட்டோ எடுத்த அவர் வீட்டுக்கு வந்து பார்த்த பிறகு தான் அது அனுமன் ஃபோட்டோனே அவர் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா ஃபோட்டோ பல இடத்துக்கு ஷேர் ஆயிருக்கு. ஆனால் அந்த ஃபோட்டோ எடுத்தவர் இன்ன வரைக்கும் என்னானாரு, எங்கே போனாருன்னு அவரை பற்றி தகவல் யாருக்குமே இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கவே இல்லை.